வணக்கம். வானவில் மன்ற கருத்தாளர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். அரசு பள்ளி மாணவர்களுக்கு கணிதம் மற்றும் அறிவியல் செயல்பாடுகளை இன்னும் எளிமையாக சொல்லித்தரதுக்காக 710 கருத்தாளர்கள் வந்து வானவில் மன்றம் மூலம் நியமிக்கப்பட்டாங்க. அவங்க மாணவர்களுக்கு எளிய முறையில் கணிதம் மற்றும் அறிவியல் செயல்பாடுகளை சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த திட்டம் வந்து மாணவர்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பை பெற்றுச்சு. மாணவர்கள் ரொம்ப ஆர்வமாக அறிவியல் சோதனைகள்லாம் செஞ்சு பலனடைஞ்சாங்க. இதன் மூலம் அறிவியல் மற்றும் கணித சோதனைகளை மாணவர்கள் எளிய முறையில் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது இந்த வானவில் மன்றத்தில் செயல்படக்கூடிய அந்த 710 கருத்தாளர்களுக்கு தமிழக அரசு Tab வந்து கொடுக்க போகிறாங்க. வரக்கூடிய இரண்டாம் பருவத்திலிருந்து இந்த Tab மூலமாக அவங்க கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு அனுமதிக்கப்படுவாங்க. இதை பற்றின தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். அந்த Tab மூலமாக நீங்கள் வந்து கிளாஸஸ் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் சிறப்பாக செயல்படக்கூடிய மாணவர்கள் செய்யக்கூடிய அந்த சோதனைகளை நீங்கள் வீடியோ எடுத்து அதை பதிவேற்றம் பண்ணலாம். அதே போல் அட்டண்டன்ஸ் வந்து போடலாம். இந்த மாதிரி நிறையா செயல்பாடுகளை நீங்கள் இந்த Tab மூலமாக வந்து செய்யலாம். இந்த கல்வியாண்டு முடிஞ்ச உடனே அந்த டேப்லெட்டை மீண்டும் வந்து நீங்கள் திட்ட அலுவலகத்தில் ஒப்படைக்கணும். இந்த கல்வியாண்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த கல்வியாண்டு தொடங்கும் போது அதே போல் உங்களுக்கு டேபை வந்து மறுபடியும் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் Tab வந்து எப்படி பயன்படுத்துகிறீங்க, எப்படி கிளாஸஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக ஒருங்கிணைப்பாளர் வந்து இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். வானவில் மன்றத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய 710 கருத்தாளர்களுக்கு Tab வந்து கொடுக்க போகிறாங்க. அவங்க அதை யூஸ் பண்ணி கிளாஸஸ் எடுக்க போகிறாங்க. Thank you.